இது திட்டமிடப்பட்ட அரசியல் படுகொலை. இந்த படுகொலைக்கு பின்னாடி அரசியல் ஆளுமைகளுடைய சூழ்ச்சி, தந்திரம் எல்லாமே அடங்கி இருக்குன்றதை நம்ம வந்து பகிரங்கமாக சொல்கிறேன். இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணுற எல்லாருமே சிப்பாய்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. சிப்பாய்களை நம்ம சொல்றது ராஜா ராணிகள். நம்ம டார்கெட் பண்றது யாரு? ராஜா ராணி. சில பேரை நீங்க வந்து விசாரணைக்கு அழைச்சிடுங்க. அந்த சிலர் ஏன் வந்து விசாரணை செய்யப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டாங்க? நாம சந்தேகப்பட்டதெல்லாம் பார் கவுன்சில் எலெக்ஷன், அதோட தொடர்பு படுத்தினவங்களாம் நீங்க வந்து கூப்பிட்டு விசாரணை செஞ்சீங்க. அது என்ன அடுத்ததுன்றது தெரியல. கைதானவன் எல்லாமே வழக்கறிஞர் பின்னணியில இருக்கிறான். அப்போ பார் கவுன்சில் எலெக்ஷனுக்கும் இதுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சரியான திசையில போறீங்க, திடீர்னு திரும்பி வந்துடுறீங்க. அந்த பார் கவுன்சில் எலெக்ஷன் நோக்கி நகருது, அரசியல் கட்சியை நோக்கி நகருது, திடீர்னு தேக்கமாகுது. இப்ப நீங்க சம்போ செந்தில சாம்போ செந்தில அவங்கெல்லாம் சொல்றீங்க. இப்ப அந்த நபர்கள் அப்படி அப்படி ஒரு வாரம் அப்படியே வட்டமிடுது, அப்படியே இப்படி வருது, தேக்கமடையுது, அப்படியே ஆறப்படுறாங்க.
நீங்க இவ்வளவு அழுத்தமா அரசியல் தலைவர்கள் அப்படின்ற இடத்துல பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
சில கைது ஆன நபர்கள் எல்லாமே ஒரு அரசியல் தலைவரோட நெருக்கமானவங்களா இருந்தவங்களா இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரா உருமாறி மறுநாள் டெல்லிக்கு போயிட்டு 17 வருஷத்தை ரெனியூல் பண்ண போறாரு. 17 வருஷம் தலைவர், 18வது வருஷம் அவருக்கு கண்டினியூட்டியா பெகன்ஜி மாயாவதி வந்து தலைவர் பொறுப்பு கொடுக்க போறாங்க. எங்க தலைவர் வந்து அடுத்து வந்து ஒரு 5-6 தொகுதிகளை டார்கெட் பண்ணி எம்எல்ஏ நிக்க வச்சு நம்ம கவுண்ட்டை தொடங்க போறேன்னு சொன்னாரு. அது எல்லாமே யாருக்கு கசிஞ்சது போனது வந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து மிக தெளிவா நம்ம வந்து ரெடி ஆயிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம வேகமா ஓட போறோம்னு சொன்னாரு. பாதிக்கப்பட்டவன் இவன் மேல இவன் மேல சந்தேகம் இருக்குன்னு நான் காவல்துறை கிட்ட சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அதை நாங்க சொல்றோம். காவல்துறை வந்து இது வரைக்கும் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறோம், எல்லாரையெல்லாம் கூப்பிட்டுலாம் விசாரிக்கல. அதை எங்க அண்ணியனுடைய குடும்பம் யார் யாரை விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்களோ அவங்கள விசாரிங்கன்னு சொல்றோம்.
Armstrong அவர்களுடைய கொலை வழக்கு இன்னுமே பெருசா போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்திருக்காங்க. நிறைய பேர்கிட்ட விசாரணை போய்கிட்டு இருக்கு. சமீபத்துல நெல்சன் அவர்களுடைய மனைவியிடமும் விசாரணையானது நடத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சம்பவம் செந்திலனுடைய புதிய புகைப்படம், பழைய புகைப்படம் 20 வருடங்களுக்கு முன்னாடி எடுத்த புகைப்படத்தை வச்சுதான் காவல்துறையினர் தேடிட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல அவருடைய சமீப கால புகைப்படங்களும் வெளியாகி இருக்கு, காவல்துறை கைப்பற்றி இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
எங்க தலைவருடைய படுகொலை திட்டமிட்ட அரசியல் படுகொலைன்னு முந்தைய இன்டர்வியூல நம்ம சொல்லியிருக்கிறோம். இது திட்டமிடப்பட்ட அரசியல் படுகொலை. இந்த படுகொலைக்கு பின்னாடி அரசியல் ஆளுமைகளுடைய சூழ்ச்சி, தந்திரம் எல்லாமே அடங்கி இருக்குன்றதை நம்ம வந்து பகிரங்கமாக சொல்றேன்.
இப்போ வந்து அரெஸ்ட் பண்ற எல்லாருமே சிப்பாய்களை அரெஸ்ட் பண்றாங்க. சிப்பாய்களை நம்ம சொல்றது ராஜா ராணிக்கள். நம்ம டார்கெட் பண்றது யாரு? ராஜா ராணி. ராஜா ராணின்னா பாலினம் பார்க்காம நான் சொல்றேன். ராஜான்னு சொல்லுவான் சில பேர், நான் ராஜா ராணின்னே சொல்றேன். அதுக்காக எந்த பெண்கள்னு கேட்டுறாதீங்க.
புரியுது புரியுது.
ராஜா ராணி யாருன்றதான் நான் கண்டுபிடிக்க சொல்றேன். சிப்பாய்கள் வந்து எங்களுக்கு தேவையில்லை. நாம சிபிஐ விசாரணை கேட்டோம், கோரணும். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அருண் சார் இவங்க தமிழக அரசாங்கம் சின்ன சின்ன வேலைகளில் வந்து ஈடுபட்டு முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு குற்றவாளிகளை கண்டறிகிற வேலையில தீவிரமாக ஈடுபடுறாங்க. தினந்தோறும் ஒரு அப்டேட் இருக்கு. இதுல எந்த மாற்று கருத்தும் நம்ம வந்து முன்வைக்கல. ஆனா சில பேரை நீங்க வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்கிறீங்க. அந்த சிலர் ஏன் வந்து விசாரணை செய்யப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டாங்க? நாம சந்தேகப்பட்டதெல்லாம் பார் கவுன்சில் எலெக்ஷன் அதோட தொடர்பு படுத்தினவங்களாம் நீங்க வந்து கூப்பிட்டு விசாரணை செஞ்சீங்க. அது என்ன அடுத்ததுன்றது தெரியல. ஒண்ணு. ரெண்டாவது, அரசியல் ரீதியான படுகொலைன்றதுல எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லா கட்சிகள் இருக்கிறவங்க இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. குறிப்பா வழக்கறிஞர்களா இருக்கிறாங்க. எல்லா கட்சியிலும் இருக்கிறவன் சாதாரணமாவன் கைதாகல, விசாரணைக்கு உட்படுத்தல. எல்லாருமே வழக்கறிஞர். எல்லா கட்சிக்காரில் இருக்கிற வழக்கறிஞர் இருக்கிறான். அப்போ நாம ஏன் இதை மீண்டும் மீண்டும் நம்ம வந்து பார் கவுன்சில் எலெக்ஷனோட நாம வந்து ஒப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா, கைதானவன் எல்லாமே வழக்கறிஞர் பின்னணியில இருக்கிறான். ஒரு தலைவரோ ஒரு நபரோ பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, ஒரு வழக்கறிஞர் யாருக்காகவும் போயிட்டு இது வாதாட போகலாம் இல்லையா, எல்லாருமே சரியானவங்களா இருக்க முடியாது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரைட்டு தான், இல்லைன்னு மறுக்கல. ஆனா கைது செய்யப்படுற எல்லாருமே இந்த வழக்குக்கு பின்னாடி வழக்கறிஞர்களா இருக்கிறதுனால அவங்க வந்து நேர்மையானவங்க, வழக்கறிஞர்களா இருக்கிறதுனால தான் இப்படி வந்தாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஆனா கைதானவங்க எல்லாமே வழக்கறிஞர்கள். அப்போ பார் கவுன்சில் எலெக்ஷனுக்கும் இதுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சரியான திசையில போறீங்க, திடீர்னு திரும்பி வந்துடுறீங்க. தமிழக அரசினுடைய காவல்துறை சரியான திசையில போகுது, பின்னாடி பிரேக் ஆகுது. ஏதோ ஒரு
எந்த இடத்துல பிரேக் பண்றாங்க, எதை சொல்ல வரீங்க குறிப்பிட்டு?
அந்த பார் கவுன்சில் எலெக்ஷன் நோக்கி நகருது, அரசியல் கட்சியை நோக்கி நகருது, திடீர்னு தேக்கமாகுது. இப்ப நீங்க சம்போ செந்தில சாம்போ செந்தில அவங்கெல்லாம் சொல்றீங்க. இப்ப அந்த நபர்கள் அப்படி அப்படி ஒரு வாரம் அப்படியே வட்டமிடுது, அப்படியே இப்படி வருது, தேக்கமடையுது, அப்படியே ஆற போடுறாங்க. நாங்க ஏதாவது போராட்டம்
இல்ல ஆற போடுறாங்கன்னு பேசுறதை விட எல்லாத்தையுமே வெளியே சொல்லணும்ட்டு அவசியம் இல்லைல்ல காவல்துறைக்கு.
சொல்ல தேவையில்லை, சொல்ல தேவையில்லை. இப்போ திரைத்துறையை சார்ந்தவங்களை வந்து அவங்க 70 லட்சம் போட்டாங்க, இது போனாங்க வந்தாங்க, அவங்களுடைய பர்சனலைஸ்டாக கூட இருக்கலாம். அது விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையில் என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம வந்து பார்ப்போம். ஆனா நாம சொல்ல வர்றது என்னன்னா, அரசியல் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களை தமிழக அரசு பாரபட்சம் பார்க்காமல் குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் அரசியல் கட்சியினுடைய தலைவர்களா இருந்தா கூட விசாரணைக்கு உட்படுத்தணுன்றதுதான் எங்களுடைய அன்னி குடும்பத்தினுடைய வேண்டுகோள், எங்களுடைய கட்சியினுடைய வேண்டுகோள்.
நீங்க இவ்வளவு அழுத்தமா அரசியல் தலைவர்கள் அப்படின்ற இடத்துல பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
சில கைது ஆன நபர்கள் எல்லாமே ஒரு அரசியல் தலைவரோட நெருக்கமானவங்களா இருந்தவங்களா இருக்கிறதுன்னு சொல்றாங்க சில ஊடகங்கள்ல நான் பாக்குறேன்.
இல்ல, ஏன்னா கைது செய்யப்பட்ட அரசியல் இப்போ அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், பாஜக, தமாக, இவங்க 4 பேருமே வந்து எல்லாருமே அக்யூஸ்டா இருந்திருக்காங்க. இவங்க மேல வழக்குகள் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அஸ்வத்தாமன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கொஞ்சம் பெரிய பார்ட்டியில, பெரிய இடத்துல பார்ட்டியில இருந்ததாகவும் சொல்லப்படுது. ரொம்ப பெரிய இடம் கிடையாது, கட்சியில காங்கிரஸ்ல கொஞ்சம் ஒரு நல்ல பொறுப்புல இருந்ததாக சொல்லப்படுது. அப்படி பார்த்தா அவரை சொல்ல வரீங்களா காங்கிரஸ்ல?
அதுதான் மேடம், நான் வந்து எல்லாரையும் தான் நான் வந்து தவறா இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் விசாரணை செய்யுங்கன்னு தான் சொல்றேன். அந்த பக்கம் போகுதுன்னா விசாரணை திருப்பு.
ஏன்னா அவருடைய அப்பா நாகேந்திரன் தான் வந்து உள்ள உட்கார்ந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு, ஜெயில இருந்துகிட்டே இந்த கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுல சம்பவம் செந்தில் அவருடைய பெயர் இருக்கு. இது எல்லாமே ஒரு தகவலா இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ஆமா மேடம், அதாவது இந்த கஞ்சா வித்தவன், பிட் பாக்கெட் அடிச்சவன், காகிதம் பொறுக்கினவன், இவனை எல்லாரையும் குற்றவாளின்னு நீங்க சொல்ல முயற்சி பண்ணீங்க. சரண்டர் ஆனவன் தான் கொலை பண்ணான், அந்த பட்டினப்பாக்கத்தில் நடந்த கொலைக்கு அவங்களுக்கும் இதுங்க தான் சம்பந்தம்னு க்ளோஸ் பண்ண முயற்சி பண்ணீங்க. அந்த படத்து அந்த பேர் என்ன மேடம், அந்த படத்தில் எத்துமே கத்தியை வச்சு அவருடைய பிறந்த நாளில் நான் இவரை வெட்டி சாய்ச்சிட்டேன்னு நீங்கள் வந்து நீங்களே ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணீங்க. இதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம சொன்னோம். எப்போ சொன்னோம்? இன்னைக்கு வந்து நாளைக்கு, இன்னைக்கு 49வது நாள், 49 நாளுக்கு முன்னாடியே சரண்டர் ஆனவன் எல்லாம் பொய்யானவன், இதெல்லாம் தவறு, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் பின்புலம், ஆளுமை, பணம் எல்லாமே அடங்கியிருக்கு, அதனால உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிங்கன்னு நம்ம அப்பவே சொன்னோம்.
உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்.
அதுக்கு பிறகுதான் பாருங்க எல்லா வழிகள்லையும் எல்லா கோணங்கள்லையும் வந்து விசாரணை போயிட்டு இருக்கு. இப்போ நாங்க போராடாம இருந்திருந்தா, நாங்க சொல்லாம இருந்திருந்தா, பெகன்ஜி மாயாவதி கோரிக்கை வைக்காம இருந்திருந்தா, எங்க தலைவருடைய ஆளுமை இந்த பொதுமக்களுக்கு தெரியாம போயிருந்தா, கட்சிகளுடைய ஆதரவு எங்களுக்கு இல்லாம போயிருந்தா, இன்னைக்கு எங்க தலைவர் ரவுடியால செத்துட்டாருன்னு எங்களுக்கு அவப்பேர் ஏற்படுத்திட்டு இருப்பீங்கல்ல.
ஆனா இன்னுமே பகை காரணம் தானே பெரிய பெரிய அளவுல பேசப்படுது.
பகை, அதாவது எங்க தலைவர் வந்து நீங்க நீங்க இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்த பிறகு எங்க தலைவர் வந்து பகையாளியா ஒரு மாதிரியான ஆளா நீங்க வந்து சித்தரிக்க முடியாது மேடம். அது ஊடகங்கள் தோத்து போச்சு, அவரை சித்தரிச்சு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால வந்து மனிதநேயத்துக்கு எடுத்துக்காட்டு எங்க தலைவர் மேடம். அவர் பேரை சொல்லி யார் வேணாலும் எங்கேயாவது தவறு செய்வானுங்க, செய்யற கூட போறானுங்கன்னு வச்சுங்களேன். கட்சியில் இல்லாதவங்க கூட அவர் பேரை சொல்லி தவறு செய்யறான்னா அது எல்லாமே கட்சி தலைவர் மீது தானே விழக்கூடியதா மாறும். அப்ப தலைவர்கிட்ட போய், தலைவரை நான் இங்க போயிட்டு பஞ்சாயத்து பண்ணி ஒரு 5 லட்சம் வாங்கிட்டு வரேன் தலைவர் நான் சொல்லிட்டு போவாங்க. தலைவர்ன்றவர் ஒரு ஆளுமையா இருக்கிறாரு, அந்த ஆளுமையை வந்து தவறா பயன்படுத்தணும்னு இருக்கிறான், சரியா பயன்படுத்தணும்னு இருக்கிறான். இந்த தவறுகள்லாம் எங்க தலைவருடைய சுமையா மாறி போனது எங்களுக்கு காலத்தினுடைய வேதனை. அது எங்களுடைய வேதனை. தலைவரை பாதுகாக்காம விட்டது எங்களுடைய குற்ற உணர்ச்சிக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். அதனால வந்து ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு தலைமையின் கீழ் கட்டுப்பட்டவனா இருந்துடலாம் முடியாது. அதே மாதிரி அவரை வந்து பயன்படுத்துறவ எல்லாமே ஒரே கட்சிக்காரன் கிடையாது மேடம். எல்லா கட்சியில இருந்தவங்களும் எங்க அண்ணனை வந்து பயன்படுத்திட்டாங்க. நான் கண்கூடா பார்த்துருக்கிறேன், நல்லா நகை போட்டிருப்பான், அப்படியே சரணடைஞ்சு காலில் விழுந்து அண்ணா நன்றினான்னு சொல்லிட்டு போவான் இன்னொரு கட்சிக்காரன், உதவி செஞ்சீங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வந்து பலரால் போற்றப்பட்டவர் எங்க தலைவர். அந்த தலைவர் வந்து இப்படிப்பட்ட வன்மம் நிறைஞ்ச நபரா இருந்தாருன்றதெல்லாம் கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரா உருமாறி மறுநாள் டெல்லிக்கு போயிட்டு 17 வருஷத்தை ரெனியூல் பண்ண போறாரு. 17 வருஷம் தலைவர், 18வது வருஷம் அவருக்கு கண்டினியூட்டியா பெகன்ஜி மாயாவதி வந்து தலைவர் பொறுப்பு கொடுக்க போறாங்க. எங்க தலைவர் வந்து அடுத்து வந்து ஒரு 5-6 தொகுதிகளை டார்கெட் பண்ணி எம்எல்ஏ நிக்க வச்சு நம்ம கவுண்ட்டை தொடங்க போறேன்னு சொன்னாரு. அது எல்லாமே யாருக்கு கசிஞ்சது போனது வந்ததெல்லாம் நமக்கு தெரியாது. பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து மிக தெளிவா நம்ம வந்து ரெடி ஆயிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம வேகமா ஓட போறோம்னு சொன்னாரு.
இல்ல, இது political stand, political point of view. But இங்க எங்க இருந்து வந்து பார் கவுன்சில் எலெக்ஷன் வந்துச்சு, ஏன் பால் கனகராஜ் அவர்களை விசாரிச்சாங்க? அந்த வகையில நீங்க யாரை சந்தேகப்படுறீங்கன்னு கேக்குறேன்.
அதுதான் மேடம், அதாவது ஒரு ஒரு பேருந்து நிலையத்துல ஒரு சின்ன ஒரு சங்கம் அமைக்கிறாங்கன்னா யாரு வந்து ஆளுமையா இருப்பாங்க? ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அங்க கொடி பறக்கிறது அவங்களுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரயில்வே, அதே மாதிரி மற்ற மற்ற சின்ன சின்ன கடைகள், வியாபார சங்கம் அப்படி இப்படின்னு போனா கூட ஆளுங்கட்சி எதிர்கட்சி தான் இன்னைக்கு ஆளுமையா நிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோட்டையா இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தினுடைய பார் கவுன்சில் தலைவரை ஒருத்தர் தீர்மானிக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருடைய பலம் என்னவா இருக்கும்? அவர் சொல்றவர் தான் பார் கவுன்சிலுடைய தலைவர் அப்படின்றத வந்து ஊர்ஜிதப்படுத்தி நான் தலைவராயிட்டேன்னு அவங்க பெருமையா போகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குனவர் எங்க அண்ணன் Armstrong. அந்த Armstrong ஒரு ஆளுமை வந்து சென்னை தலைநகரத்தையும் வழக்கறிஞர்களை வந்து ஒரு கட்டுக்கோப்பா வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவரா இருந்தாரு. அப்ப அந்த அந்த பார் கவுன்சில் வந்து நம்ம ஜெயிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது வஞ்சகம் இருந்திருக்கலாம், ஏக்கம் இருந்திருக்கலாம், வெற்றி பெறணுன்ற வேட்கை இருந்திருக்கலாம். அதால யாரு தடையா இருக்கிறா? அதுக்கு வந்து நாம வந்து கூட போய் இணைஞ்சு அவங்கள வந்து ஏதாவது தீர்த்து கட்டுறலாமா, இல்ல அவங்கள இல்லாம செய்யலாமா, அவங்கள வந்து ஏதாவது பண்ணிடலாமான்ற முயற்சி நடந்திருக்கலாம்னு ஏன் எங்களுக்கு ஐயப்பாடு வரக்கூடாது? நான் பாதிக்கப்பட்டவன் என்ன வேணாலும் யோசிப்பேன். பாதிக்கப்பட்டவன் இவன் மேல இவன் மேல சந்தேகம் இருக்குன்னு நான் காவல்துறை கிட்ட சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அதை நாங்க சொல்றோம். காவல்துறை வந்து இது வரைக்கும் எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறோம், எல்லாரையெல்லாம் கூப்பிட்டுலாம் விசாரிக்கல. அந்த எங்க அண்ணியனுடைய குடும்பம் யார் யாரை விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்களோ அவங்கள விசாரிங்கன்னு சொல்றோம். எங்க அண்ணி குடும்ப தரப்புல இருந்து இவங்க பேர்ல சந்தேகம் இருக்கு, எங்க வீட்டுக்காரர் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றவங்கள கூப்பிட்டு விசாரிங்க, ஏன் இன்னும் விசாரிக்காம இருக்கிறீங்கன்னு தான் எங்களுடைய கேள்வி. அதனால பால் கனகராஜ் அவரை வந்து விசாரிச்சது எங்களுக்கு அவருக்குமான வன்மமா நம்ம கொண்டு போக விரும்பல. எங்களுடைய அதாவது எங்களுடைய கோரிக்கையை, எங்களுடைய சந்தேகத்தை காவல்துறை கிட்ட சொல்லும் போது நேர்மையான பட்சமாக இருந்தால் அவங்க கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதுல பல லிஸ்ட் பல பேர் வந்து விசாரிக்கப்படாமலும் இருக்கு. அது எதுன்னு நீங்களே காவல்துறை கிட்ட நீங்களே கேளுங்க.
புரியுது. அப்ப வழக்கறிஞர்கள் சார்ந்து இதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும் போது எதிர்த்தரப்புல கைது செய்யப்பட்டவர்களையும் பலரும் வழக்கறிஞர்களா இருக்காங்க.
ஊடகம்
தேடப்படும் சம்பவம் செந்திலும் வழக்கறிஞர் தான்.
இருக்கிறாங்களே. இப்ப இயல்பா இந்த சந்தேகங்கள் எழுவதற்கு என்ன பிரச்சனை? நாங்க வந்து சந்தேகப்பட்டதுல என்ன பிரச்சனை? உன்னை நான் வந்து சண்டை போட்டேன்னா உன்னை வந்து நேரடியாக அதனா உங்ககிட்ட ஏதாவது நடந்துக்கிறோமா? நாங்க இப்போ அரசியல் கட்சியாகவும் அல்லது தனிநபராகவும் ஏதாவது பேசியிருக்கோமா? எதுவுமே இல்லையே. நாங்க எல்லாரும் இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை நம்பி தானே நாங்க காத்து கிடக்குறோம். இந்த காவல்துறை எங்களுக்கு எங்க அண்ணனுடைய இறப்புக்கு ஒரு நீதி கொடுக்கும் அப்படின்றதானே. நான் எங்க போனாலும் வெளியில போனா என்னப்பா என்னப்பா இப்படிலாம் நடக்குதப்பா, யார் யார் பேரே சொல்றாங்களாப்பா, நீதி கிடைக்குமாப்பா? கேள்வி கேட்க வச்சுட்டேல்ல. அங்கேயும் இங்கேயும் சுத்தி பல பேரை இப்படி அப்படின்னு சொல்லிட்டு மெயின் குற்றவாளி தப்பிச்சிட்டாங்கன்னா அப்ப எங்க அண்ணனுடைய படுகொலைக்கு நீதியே கிடைக்காம போயிடும்ல.
நீங்க எப்படி பாக்குறீங்க? நீதி கிடைக்குமா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வழக்கு இப்படியே இழுத்துட்டே போயிட்டு இருக்குமா? ஒவ்வொருத்தரையும் அரெஸ்ட் பண்ணிட்டே போறாங்க அப்படின்ட்டு.
பாருங்க, அதாவது நீங்க சொல்றீங்கல்ல மேடம், அதாவது இவ்வளோ நாள் ஆகுதே, இவ்வளோ பின்னணி இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளோ திட்டமிடப்பட்ட படுகொலை இது.
பரபரப்புக்கு குறையில்லாம ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள், விசாரணைக்கு மேற்கொள்ளப்படுகிறார்கள் வரும்போது சந்தேகம் எழுது.
இந்த செயின் இது எத்தனை நாள் இது திட்டமிட்டு இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு மாசத்துல பண்ணி முடிக்க முடியுமா? அப்ப இதுக்கு பின்னாடி எத்தனை மாதங்கள் இருக்கும், எத்தனை ஆண்டுகள் இருக்கும்? அப்ப அந்த ஆண்டுகளையும் மாதங்களையும் கணக்கிட்டா இது பின்னாடி பெரிய பொருள் செலவு இருக்கு, இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு வளையம் இருக்கு. இந்த வளையம் வந்து உளவு பிரிவுக்கு தெரியாம இருந்திருக்காது. நீங்க சொன்னீங்கன்னா நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரே ஒரு இவர் வந்து எதிராக நின்னாரு, இவருக்கு வந்து இவருக்கு இவருக்கு தான் சண்டை அப்படின்னா முடிஞ்சிட்டு இருக்குமே மேடம். ஏன் இத்தனை கட்சிக்காரனை வந்து அரெஸ்ட் பண்ண? இன்னைக்கு கூட நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சியை வந்து ஒரு வழக்கறிஞரை போயிட்டு கைது பண்றாங்க அல்லது சம்மன் கொடுக்குறாங்கன்னா, ஏன் என் கட்சிக்காரனுக்கும் இந்த கொலைக்கு சம்பந்தப்படுத்துறேன்னு எந்த கட்சியாவது சொல்லியிருக்கா? அறிக்கை விட்டுருக்கா? இன்னைக்கு நான் கேட்கிறேன், 49 நாள்ல நான் கேட்கிறேன், எந்த கட்சியாவது என் கட்சிக்காரனை எதுக்கே இந்த கொலைக்கு சம்மந்தப்படுத்துறேன்னு கேட்டது உண்டா? எந்த கட்சியாவது கேட்க முடியாது. ஏன்னா அந்த கட்சி அந்த அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கும் இந்த கொலைக்கும் ஏதோ ஒரு வகையில பேச்சுவார்த்தை இருந்திருக்கலாம், அல்லது தொடர்பு இருந்திருக்கலாம், பொருளியல் சார்ந்த விஷயமா இருந்திருக்கலாம், ஏதாவது குடுக்கல் வாங்கல் இருந்திருக்கலாம். அந்த வகையில தானே சில பேரை கூப்பிடுறாங்க. நாம சொல்றது தமிழ்நாட்டு அரசையும் காவல்துறையும் தயவு செஞ்சு நீங்க உண்மையான குற்றவாளியை நோக்கி யாராக இருந்தாலும் நீங்க வந்து கைது பண்ணி நீதியை பெற்றுக் கொடுங்கன்றதான் எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை. எங்க அண்ணியினுடைய எங்க அண்ணனுடைய குழந்தை இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு வயசு குழந்தையினுடைய அந்த நடையை பார்த்துருப்பீங்க, அந்த போராட்டத்துல கலந்துக்கிறத பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எங்க அண்ணி கண்ணை பார்த்தீங்கன்னா வீங்கிட்டு இருக்கு.
தூங்கலை. பகல் முழுக்க வந்து நம்ம அரசியல் கட்சியில இருக்கிறவங்க யாராவது பேசுறாங்க போறாங்க வராங்கன்னா நைட்ல தூக்கம் வரல அவங்களுக்கு. எப்படி எங்களாலேயே முடியல, என் குழந்தையால முடியல, என் மனைவியால முடியல. ஒரு கணவன் வந்து இந்த நிலைக்கு தள்ளப்படுவாருன்னு கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. தனிமையில எத்தனை நாளைக்கு அவங்க வந்து தூக்கம் வராத, அவங்க அழுது அவங்கள வருத்தி இன்னைக்கு கட்சியை எப்படி பாதுகாக்க போறோம், அண்ணனுக்கு நீதி எப்படி வாங்க போறோன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல வந்து எங்க அண்ணி இருக்கிறாங்கல்ல. இதுக்கெல்லாம் வந்து ஒரு குறைஞ்சபட்ச நிவாரணமா இந்த அரசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா எங்க அண்ணனுடைய இறப்புக்கு நீதியை மட்டும்தான் கொடுத்தாதான் இது வந்து சரியானதா இருக்க முடியும்.